வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பப்பையா காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து பப்பையா காட்டன் சாரீ. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ரஃப்யூஸுக்கான சாரீ. இந்த சாரியில் கொடுத்துருக்கிறது பிரிண்டிங் தான். இது வந்து வீவிங் கிடையாது, பிரிண்டிங் தான். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. நீங்கள் ரெகுலராக சாரீ கட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை கட்டிக்கலாம். ஏன்னா இது hundred percent cotton saree. Cotton saree நமக்கு எல்லா கிளைமேட்டுக்குமே ஒத்து வரும். இந்த சாரியோட கவுண்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு. அதனால் நல்லா நெருக்கமாக இருக்கும் வீவிங், உங்களுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது, அதே மாதிரி நிறைய பிரிண்டிங் டிசைனும் இருக்குது. நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் வரும். இந்த சாரீக்கு ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த மேட்சிங் ப்ளவுஸு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு எனக்கு ப்ளவுஸு வேண்டாம் அப்படின்னா இங்கே நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பண்ண முடியாது. அதனால் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரியில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட்டு வந்து போகுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு இருக்குது. இந்த சாரியில் கொடுத்துருக்க இந்த பிரிண்ட்டு வந்து மாவு பிரிண்ட்டு தான். அதாவது நீங்கள் சாரியை கையில் வாங்கி பார்க்கும்போது இதில் மாவு மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த மாவு வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது போயிடும். ஆனால் அதோட இம்ப்ரெஷன் அந்த சாரியில் கண்டிப்பாக இருக்கும். அந்த டிசைன் வந்து அப்படியே சாரியில் இருக்கும். அது வந்து நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் போகாது, அது தெரியும். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா சாரியோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட்டு அப்படி தெரியும் உங்களுக்கு. அதுதான் அந்த பிரிண்ட்டு தெரிஞ்சதுனாலே அது வந்து சாரியில் பிரிண்ட் ஆனது. ஆனால் இந்த மாவு பிரிண்ட் வந்து போகுமா அப்படிங்கிறது டவுட்டுங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கிக்கிறது நல்லது. இல்லைன்னா சாரீ வந்ததுக்கப்புறம் ஐயோ இது மாவு பிரிண்ட்டு, இந்த பிரிண்ட்டு போயிருமே அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இது உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்லி ஆர்டர் எடுக்கிறத விட சொல்லாமல் ஆர்டர் எடுத்தால் அது தப்பாயிரும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ஒன்று சிலருக்கு தெரியாமல் அவங்க வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ இது மாவு பிரிண்ட்டு இது போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. மேலே உள்ள மாவு போகும், ஆனால் அந்த பிரிண்ட்டு போகாது. அந்த பிரிண்ட்டோட இம்ப்ரெஷன் கண்டிப்பாக அந்த சாரியில் இருக்கும். சாரீ வந்து உங்களுக்கு பிளெயினாக இருக்காது, அதில் இருக்கிற டிசைன் அப்படியே தெரியும். அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? துவைச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இந்த சாரீ நீங்கள் ரெகுலராக கட்டிக்கலாம். நீங்கள் வெயிலில் காய போட்டிங்கன்னா இதோட கலர் வந்து ஃபேட் ஆகும். ஏன்னா எல்லா காட்டன் கிளாத்தும் சன்லைட்டில் டேரெக்டாக படும்போது கண்டிப்பாக ஃபேட் ஆகும். அதனால் வெயிலில் காய வைக்காமல் வெக்கையில், அதாவது நிழல்ல இருக்கக்கூடிய இடத்துல காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சாரீ அதே கலரில் ரொம்ப நாளைக்கு வரும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.